வணக்கம், நான் Suganya Ashok, மத்தியமர் சூப்பர் சிங்கர் 2024 சூப்பர் சீனியர் பிரிவு இரண்டாம் சுற்று முதல் பாடல் மெலடி பாடல். பாடல் பதிவு செய்த நாள் 28/10/2024. பிள்ளைத் தமிழ் பாடுகிறேன், ஒரு பிள்ளைக்காக பாடுகிறேன். பிள்ளைத் தமிழ் பாடுகிறேன், ஒரு பிள்ளைக்காக பாடுகிறேன். மல்லிகை போல் மனதில் வாழும் மழலைக்காக பாடுகிறேன், நான் பாடுகிறேன். பிள்ளைத் தமிழ் பாடுகிறேன், ஒரு பிள்ளைக்காக பாடுகிறேன். நீலக்கடல் அலை போல நீடூழி நீ வாழ்க, நெஞ்சமெனும் கங்கையிலே நீராடி நீ வாழ்க. நீலக்கடல் அலை போல நீடூழி நீ வாழ்க, நெஞ்சமெனும் கங்கையிலே நீராடி நீ வாழ்க. காந்தி மகான் புகழ் போல காவியமாய் நீ வாழ்க. கடவுளுக்கும் கடவுள் என கண்மணியே நீ வாழ்க. காந்தி மகான் புகழ் போல காவியமாய் நீ வாழ்க. கடவுளுக்கும் கடவுள் என கண்மணியே நீ வாழ்க. பிள்ளைத் தமிழ் பாடுகிறேன், ஒரு பிள்ளைக்காக பாடுகிறேன். வானமழை துளியாவும் முத்தாக மாறாது, வண்ணமிகு மலர் யாவும் உன் போல சிரிக்காது. வானமழை துளியாவும் முத்தாக மாறாது. வண்ணமிகு மலர் யாவும் உன் போல சிரிக்காது. தேடி வைத்த பொருள் யாவும் தேன்மழலையாகாது. திருவிளக்கின் ஒளியழகும் உன்னழகை காட்டாது. தேடி வைத்த பொருள் யாவும் தேன்மழலையாகாது. திருவிளக்கின் ஒளியழகும் உன்னழகை காட்டாது. பிள்ளைத் தமிழ் பாடுகிறேன், ஒரு பிள்ளைக்காக பாடுகிறேன். மல்லிகை போல் மனதில் வாழும் மழலைக்காக பாடுகிறேன், நான் பாடுகிறேன். பிள்ளைத் தமிழ் பாடுகிறேன், ஒரு பிள்ளைக்காக பாடுகிறேன்.